அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மார்ச் மாதம் 4ஆம் தேதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்ற ராசியான மீன ராசியில் வக்ரம் பெறுகிறாரு. வக்ரம் பெறும் சுக்கிரனால உங்களுடைய வாழ்வில் நீங்கள் அனுபவித்து வந்த துன்பங்கள் அனைத்தும் துள்ளல்களாக மாறக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிரனுடைய வக்ரகதி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் சூரியனும், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த வக்ர காலகட்டத்தில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி, சூரியன், புதன் இணைந்திருக்கிறார்கள். 6இல் உள்ள ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் உள்ள செவ்வாயும் சற்று அனுகூலம் என்று சொல்லலாங்க. ராசிக்கு உரியவன் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதும் சில நன்மைகளை செய்யும் கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. இப்போதைக்கு 6இல் உள்ள ராகு உங்களுக்கு நற்பலன்களை வழங்குவாருங்க. எண்ணங்களை பூர்த்தி செய்து வைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 12இல் உள்ள கேது ஆன்மீக எண்ணங்களை அதிகரித்து திருக்கோவில் வழிபாடுகள் செய்யும் வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு தருணமாகவும் சுக்கிரனுடைய வக்ர சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. இந்த தருணங்கள்ல நீங்கள் எச்சரிக்கையாக தாங்க நடந்து கொள்ள வேண்டும். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருப்பதால யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் தற்போது வக்ரமும் பெறுகிறாருங்க. 6ஆம் இடத்தில் இருப்பதால் சில எதிர்பாராத சங்கடங்கள் வரலாங்க. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. பிள்ளைகளால் மன கஷ்டம் வரலாங்க. அதனால் பொறுமையாக நிதானமாக எந்த ஒரு சூழ்நிலைகளையும் கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடியவர்களும் கூட இந்த தருணங்கள்ல குடும்பத்தோடு ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இந்த தருணங்கள்ல ராகு ஒருவரை உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. இருந்தாலும் ராசிக்கு வாக்கு தனம் ஆகிய இடங்களுக்கு சுகஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பது சமய சஞ்சீவினியாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல தோஷங்களையும் போக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. இதனால குடும்பத்தில் சிறு சிறு விஷயங்களுக்காக கூட அதிகமாக அலைச்சலையும் பிரயாசையும் பட வேண்டிய ஒரு நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அடிக்கடி உடல் உபாதைகளால் அவதிப்பட்டு வந்த துலாம் ராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏற்பட இருக்குது. இருந்தாலும் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருக்கும். எத்தகைய செலவையும் தவிர்க்க இயலாது. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வரன் அமைவதில் சிக்கல்கள் உருவாகுங்க. கவனமாக இருங்க. அதேபோல் மனதில் நிம்மதி குறையும். இந்த தருணம் கடைசியில கடன் வாங்க வேண்டிய அவசியம் உண்டாகுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளையினுடைய வரவு மன மகிழ்ச்சியை அளிக்கும் விதமாக அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த வக்ரகதியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சற்று சிரமமான ஒரு காலகட்டம் என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. ஓய்வில்லாத உழைப்பும் சக்திக்கு மீறிய பொறுப்புகளும் பணிகள்ல வெறுப்பை ஏற்படுத்துங்க. உடல் ஓய்விற்கு கெஞ்சுங்க. உடல் நலக்குறைவினால் அடிக்கடி விடுப்பில் செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்குது. கவனமாக வேலை பார்த்தும் கூட தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் அதிக எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதுங்க. குறிப்பா தற்காலிக பணியாளர்கள் நிரந்தர பணி உத்தரவு தள்ளி போகுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பது கடினம் தாங்க. இருந்தாலும் கூட கிடைக்கக்கூடிய வேலையை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த வேலையை அடிப்படையாக வைத்து வேறொரு நல்ல நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரம் மேலும் சுக்கிரனுடைய வக்ரகதி காலகட்டத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. சந்தையில் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பது சற்று கடினம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. கூட்டாளிகளினாலும் தொழிலாளர்களினாலும் பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் முன்பணம் வாங்காமல் சரக்குகளை அனுப்ப வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கையில் உள்ளதை வைத்து சமாளிக்க வேண்டிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இக்காலகட்டத்தில் வருமானம் குறையுங்க. புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் ஏமாற்றமே மிஞ்சுங்க. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு எதிர்பார்த்திருந்த நிதியுதவி கிடைக்காமல் ஏமாற்றத்தை அளிக்குங்க. நடிகர்களும் நடிகைகளும் தங்களுடைய ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இயக்குநர்கள் உங்களை புறக்கணிக்க கொடுங்க என கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. ஒரு சிலருடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படக்கூடும். கவனம் மிக மிக அவசியங்க. துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு சுக்கிரனுடைய வக்ர காலகட்டத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மையெல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கூடுமான வரையில் மிக முக்கிய அரசியல் பிரச்சனைகள் உங்களுடைய கருத்தினை வெளியிடாமல் இருப்பது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு உகந்ததுங்க. கட்சியிலும் உங்களுடைய நலன்களுக்கு எதிராக சூழ்ச்சிகள் உருவாகி கொண்டிருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே இருக்கும் பட்சத்தில் விழிப்புடன் செயல்படுவது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதேபோல் துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய இந்த வக்ரகதியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரான புதனும் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள இதர கிரகங்களும் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. அதனால் சக மாணவ மாணவிகளுடன் பழகும்போது எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதேபோல் துலாம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகளில் கடுமையான உழைப்பு இருக்குங்க. ஓரளவு விளைச்சல் திருப்திகரமாக இருப்பினும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாகவே தாங்க இருக்கக்கூடும் என கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. உங்களுடைய விளைபொருட்களுக்கு சந்தையில் நியாயமான விலை கிடைக்கும். தனஸ்தானத்திற்கு குருவினுடைய சுப பார்வை கிடைப்பதால் லாபம் திருப்திகரமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்மணிகளை பொறுத்தவரையில் சுமாரான ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு சுக்கிரன் இருவருமே அனுகூலமாக இல்லைங்க. சிறு உடல் உபாதைகளும் குடும்பம் குழந்தை பற்றிய கவலைகளும் மனதை அரிக்குங்க. திருமண வயதில் உள்ள கன்னியருக்கு வரன் அமைவது தாமதமாகும். வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைப்பது ஆறுதலை தரும் விதமா அமையிருக்குதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மாலையில் சிவன் கோவிலுக்கு செல்லுங்க, நவகிரக வழிபாடு மேற்கொள்ளுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.